எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் நிலையில கேது செவ்வாய் இணைவு தரக்கூடிய அந்த அற்புதத்தை அங்காரக யோகமாகவோ அல்லது நீங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் அங்காரக தோஷமாகவோ எப்படி மாற்றிக்கொள்ள முடியும், மாறும் என்பதை பற்றி, அது மட்டுமல்லாமல் இது தரும் அனுகூலங்களை பற்றி, சிறப்புகளை பற்றி பார்ப்போம். பதினெட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்களுடைய ராசிக்கு பாகிய நிலையில கேது அமர்ந்து அருள் தந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஏழு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செவ்வாயும் அங்கு வந்து இணைகிறார். இருவருமே கேதுவும் செவ்வாயை போன்று செயல்படக்கூடியவர். இப்போது மிகப்பெரிய ஒரு ஆற்றல், அங்கு ஒரு அணு உலை போன்ற ஆற்றல், சிறு தவறு செய்தாலும் பெருவெடிப்பு நிகழும். பாக்கியங்களும் அதேபோல் சிறு சிறு நன்மைகளை நீங்கள் செய்திருந்தால், பொறுமை காத்தால், படபடப்பு இல்லாமல் கோபத்தை குறைத்தால், தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை குடும்பத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்திலே தவிர்த்தால் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்பு. இதனுடைய பார்வை பலம் இந்த ஒன்பதாம் இடத்திலே இருக்கக்கூடிய கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை பலம் மூன்றாம் இடம் நான்காம் இடத்திலும் இருக்கிறது. அதோடு கூட உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திலும் இருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய வயதில் குறைந்தவர்கள், உங்களோடு தம்பி, உங்களுடைய தம்பி அல்லது வயதில் குறைந்தவர்கள் வேலை இடத்திலே, குடும்பத்திலே என்றால் தம்பி அல்லது வயதிலே குறைந்தவர்களோடு எந்த விதமான முரண்பாடும் இல்லாமல் இருக்க வேண்டும். அவர்களுக்கு அவர்களுடைய எண்ணங்கள் மிக வேகமாக தீவிரமாக இருக்கும். அதை மட்டுப்படுத்த கட்டு கட்டுப்படுத்த உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று நினைத்து ஏதேனும் செய்யும் போது அதில் சிக்கல் வரும். அதில் கவனமாக இருங்கள். பேச்சிலே தீவிரத்தன்மையை குறைத்து, அது பணியிடமானாலும் இல்லத்து உறுப்பினர்களாக இருந்தாலும் வெளியே வெளிவட்டாரமாக இருந்தாலும் அக்கம் பக்கமாக இருந்தாலும் அதை கவனமாக கையாள வேண்டும். பேச்சிலே கவனம், இனிமையாக பேச வேண்டும். செவ்வாய் சுக்கிரன் இந்த ஜூலை மாதம் பார்த்தோம் என்றால் ஜூலை பத்திலே அந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது சங்கு யோகம் என்பது ஒன்று ஏற்படுத்தும். இது உங்களுக்கு குழந்தைகளின் மூலமாக நலனையும் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பையும் இவையெல்லாம் தரும். இந்த கேது செவ்வாய் இணைவு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால் புதிய ஒப்பந்தங்கள், புதிய பத்திரங்கள் கையெழுத்து போட, வியாபாரம் தொழில் என்றால் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட வாய்ப்பு ஏற்படும். அவற்றை அலசி ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெரும்பாலும் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்படி என்றால் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கிறதா என்று பார்த்து அலசி ஆராய்ந்து சற்று கூடுதல் செலவானாலும் வழக்கறிஞர்களுக்கு கொடுத்து, ஒன்றுக்கு இரண்டு வழக்கறிஞர்களிடம் கொடுத்து ஒப்பீனியன் கருத்து கேட்டு அந்த கருத்தை எழுதி வாங்க வேண்டும். சும்மா போய் ஃபீஸை கொடுத்து என்ன சொல்றேன்னு கேட்டு வந்தா அது பிற்காலத்திலே அவர்கள் சொன்னதை அவர்கள் மறுத்துவிடக்கூடிய வாய்ப்பும் மறந்து போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அப்படி சீரான முறையிலே சரியான உரிய முறையிலே ஒரு விஷயத்தை செய்தால் வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய குடும்ப விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள், வாகன விஷயங்களில் சற்று மெயின்டெனன்ஸ் விஷயம் இருக்கும்.
ஆரம்ப கல்வி மாணவர்களுக்கு இடைஞ்சல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உயர்கல்வியில இருக்கக்கூடியவர்களுக்கு சற்று டெக்னிக்கல் நாலேஜ், அதற்காக படிக்கக்கூடியவர்களுக்கு, இன்ஜினியரிங் துறையில இருப்பவர்களுக்கு வெற்றி காணக்கூடிய அமைப்பை தருகிறது. இந்த ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல, இது ஒரு தனயோகம். ஆகையினால் பணம் வரக்கூடிய வாய்ப்பையும் இது காட்டுகிறது. கல்வியில் லாபம். காதல் விவகாரங்களிலும் கூட திருமணத்தை நோக்கிய காதல் வெற்றியையும், டைம் பாஸ் காதல் அல்லது ஏதோ ஒன்றை பெறலாம் என்ற சுயநல காதலாக இருக்கிறது, பின்னர் கழட்டி விட வரலாம், பிரேக்கப் என்றெல்லாம் சொன்னால் இப்போது டேக் ஆஃப் ஆக வேண்டியதுதான் பிரச்சனை. ஆகையினால் கவனமாக இருங்கள். தந்தை வழியிலே அனுகூலங்கள், தந்தை தாய் வழியிலே அனுகூலங்கள். தொழில்நுட்ப எஜுகேஷன், டெக்னிக்கல் எஜுகேஷன் வெற்றியை தரும். ஐடி துறை, கணினி கம்ப்யூட்டர் துறையில வெற்றி காணக்கூடிய அமைப்பு. வெளிநாடு பயணங்கள், இன்ப சுற்றுலா, சுப செலவுகள், இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகள், இவையெல்லாம் வெற்றியை தரும். உங்களுடைய எல்லைகளை விரிவாக்கி புதிய விஷயங்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்வதற்கு இந்த பாக்கிய நிலையிலே இணைந்திருக்கக்கூடிய இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது தரும். எப்போதுமே ஒரு போராட்ட போர் குணத்தோடு நீங்கள் செயல்படுவதை தவிர்க்க வேண்டும். பேச்சிலே இனிமையை கையாள வேண்டும். உங்களால் என்ன முடியுமோ அதற்கு மட்டும் உத்தரவாதம் கொடுங்கள். ஓவர் கமிட்மெண்ட் எல்லாம் வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்போது உங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுத்து செல்வதற்கு நீண்ட நெடுங்காலத்திற்கு பின்னர் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி பாக்கியஸ்தானத்திலே கேதுவோடு இணைந்து அற்புதத்தை தருகிறார். திட்டமிட்டது திட்டமிடாத விஷயங்களும் கூட வெற்றியாய் முடிந்து அற்புதத்தை தரும். அது மட்டுமல்ல, வம்பு வழக்குகள் இருந்தால் அதில் உங்கள் சாதகமாக உங்களுக்கு வெற்றி தரும். வளர்ச்சிக்கான பாதை உங்களுக்கு இப்போது நிச்சயமாக தானாகவே திறக்கும். இதுவரை தேடி திரிந்த காலமெல்லாம் போய் இப்ப தானாகவே ஒரு பாதை, அது வெற்றி பாதையாக இருக்கும். எளிய முறையில சென்று வருவதற்கு ஈஸியான வேயாகவும் இருக்கும். எளிய பயணமாக இருக்கும், ஆனால் வெற்றி பயணமாக இருக்கும். வெளிநாடு சென்று வருவதற்கோ அல்லது படிப்பதற்கோ வேலைக்கோ விசா கிடைக்கவில்லை, ஏதோ பணம் பொருள் ஈட்ட முடிய ஏதோ ஒரு முயற்சி என்றாலும் தடை என்றால் அந்த தடையெல்லாம் நீங்கும். பிள்ளைகளின் நலனில் கூடுதல் அக்கறை காட்டக்கூடிய சமயம். பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் நினைத்தது உங்களுடைய நினைப்பு எப்படியோ அப்படியே அது சுபமாக முடியக்கூடிய அமைப்பு. உங்களுடைய நல்லெண்ணங்கள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு வெற்றி என்பது இருக்கும். கணவன் மனைவி உறவில மூன்றாம் நபர் தலையிட்டால் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் அது இப்போது விலகும். பக்தி மார்க்கத்திலே உங்களுடைய மனம் லயிக்கும். கூடுதலாக ஒன்றிரண்டு கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த காலகட்டத்திலே எப்போதுமே பெற்றோர் பெரியோர் குருமார்களை மதிக்க வேண்டும். இப்போது குறிப்பாக வாக்குவாதம் செய்யாமல் இருங்கள். அவர்கள் சொல்வதிலே முரண் இருந்தாலும் அதை பொறுத்திருந்து ஆலோசியுங்கள். பூர்வ ஜென்ம நற்பலன்களுடைய வினையை, அதாவது நற்பலன்களினுடைய நற்பலனை அனுகூலத்தை இப்போது உணர முடியும். பேச்சில் தீவிரம் ஏற்படும், ஆனால் அதை காட்டக்கூடாது, அதுதான் பரிகாரம்.
தம்பி, அக்கம் பக்கம் உள்ளவர்கள், உங்களோட வயதிலே குறைந்தவர்களோடு வீண் வாக்குவாதங்களை தவிருங்கள். உங்களுடைய குழந்தைகள் அல்லது தாயினுடைய உடல் நலம் சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். வாகனம் சார்ந்த விஷயங்களிலே கவனம். சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை காட்டுகிறது. இருந்தாலும் பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. வேலை செய்யக்கூடிய இடத்திலே முக்கிய பதவிகளில் இருந்தால் இளையோரிடம் உக்கிரம் காட்டக்கூடாது, கோபம் காட்டக்கூடாது. தான் என்ற அகந்தை ஆணவம் இருந்தால் அதை மனதிற்குள்ளேயே வைத்து குறைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர அது வெளிப்படும்படியாக விட்டால் அது சிக்கல். வீடு வாகன விஷயங்களிலே சில செலவுகள் ஏற்படும். புதிய வீடு வாகனங்கள் வாங்கும் போது அவசரம் காட்ட வேண்டாம். முதலிலேயே சொன்னேன், சற்று அலசி ஆராய்ந்து வாங்க வேண்டும். பக்தி அதிகரிக்கும், ஆன்மீக வழியிலே நாட்டம் இருக்கும். யோகா தியானம் செய்யுங்கள். உடற்பயிற்சி செய்யும் போதோ அல்லது இயந்திரங்களை இயக்கும் போதோ வாகனங்களை இயக்கும் போதோ கவனத்தோடு இருங்கள். ஆயுதங்களை கையாளும் போதும் மிக கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலம் இது. ஆனால் உங்களுடைய எல்லைகளை விரிவாக்கி வெற்றிகளை நோக்கி பயணப்பட அற்புத காலம். தவறு செய்யாதீர்கள். சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தை எந்த நிலையிலும் செய்யாதீர்கள். அதுவே வெற்றியை தரும். தடுமாறாதீர்கள், தடமாறாதீர்கள், வெற்றி நிச்சயம். அன்பு நேயர்களே, இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது ஒரு அற்புத ஆற்றல் நிறைந்த சிம்ம ராசி மண்டலத்தில் நடக்கிறது. சிம்மம் என்றாலே ஆட்சி, அதிகாரம், அது மட்டுமல்ல ஒரு ஆணவத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய போக்கு, விடாப்பிடியாக செயலை செய்து காட்டக்கூடிய தன்மை, இவையெல்லாம் இந்த சிம்ம ராசிக்குள் பண்புகளில் அடங்கும். அரசன் நினைத்தால் அன்றே கொள்வான் என்பார்கள். அது போன்ற அரசினுடைய அற்புத சக்தி வாய்ந்த நிலத்தில வீறு கொண்டு எழக்கூடிய செவ்வாய், செவ்வாயை போன்றே உள்ளிருந்து வேலை செய்து விடக்கூடிய, அந்த வேலை செய்வதென்பது மிகப்பெரிய ஆற்றலை விடுத்து விடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய கேது. இந்த கேது செவ்வாய் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய ஒரு இடத்திலே இணைவது என்பது ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. இது சாதாரணமாக உலகத்திற்கு, அதாவது அரசியல் விஷயங்களிலோ அல்லது பொதுவிலே உலகத்தில் பார்க்கும்போது மிகப்பெரிய பிரம்மாண்ட சக்திகளை ஒரு நொடி பொழுதிலே ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை உமிழக்கூடிய அமைப்பு, ஒரு எரிமலை போன்ற அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதற்கு பின்பாக இப்படி ஒரு அமைப்பு இந்த நிலையிலே, அதாவது கேது செவ்வாய் இணைவென்பது சிம்மத்திலே அமைந்திருக்கிறது. இந்த வருடத்தில் ஏழு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு நாட்கள் மிகப்பெரிய ஆற்றலை உமிழக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இது மிக சக்தி வாய்ந்த ஒரு கிரக அமைப்பு. இது சாதாரணமாக தொழில் விஷயங்கள், பொருளாதார நிலை, குடும்ப விஷயங்கள், உடல்நிலை, பயணம், பயணம் சார்ந்த விபத்துக்கள், இவற்றையெல்லாம் அசைத்து பார்க்கக்கூடிய மாபெரும் ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, எதிரிகளை துவம்சம் செய்வதற்கு கூட இது அற்புத சக்தியை வெளிப்படுத்தும். ஆனால் சில கவனத்தோடு இருக்க வேண்டும். சிறு கவன சிதறலும் கூட மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வெளிப்பாடு என்பது ஒரு பிரச்சனையை தந்துவிடக்கூடியதாய் அமைக்கும். சாதாரணமாக ஒரு பெட்ரோல் என்பது ஆற்றலை உள்ளடக்கி இருக்கும். அதை பயன்படுத்தி நாம் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் அதே ஒரு பெரிய அளவிலே ஒரு டேங்கர் நிறைந்த ஒரு பெட்ரோல் காரணமே இல்லாமல் திடீரென்று ஏதோ ஒரு விஷயத்திலே அது வெடித்து சிதறும் போது தரக்கூடிய ஆற்றல் என்பது மிக பெரிதாய் இருக்கும். உலக அளவிலே அரசியல் தலைவர்களினுடைய திடீர் மரண செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு, அல்லது எங்கேனும் மிகப்பெரிய ஒரு வெடிப்பு, தீவிரவாத தாக்குதல், இல்லை என்றால் திடீரென்று ஏதோ ஒரு ஆற்றல் உமிழக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட நெருப்பு தீ ஜுவாலையின் காரணமாக உயிர் சேதம் என்றெல்லாம் இந்த நிலை தந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலும் கூட இது போன்ற பல நிலைகளை நாம் காண முடிகிறது. திடீர் என்று விமானங்கள் விழுந்து அதிலிருந்து இருக்கக்கூடிய அந்த விமானத்தை சந்தோஷமாக இயக்க தேவைப்படக்கூடிய அந்த பெட்ரோல், அந்த ஆற்றல், அந்த திரவ பொருள், அந்த ஃபியூவல் எரிபொருள், அதுவே மொத்தத்தையும் சூழ்ந்து ஒரு நொடி பொழுதிலே அப்படியே மாபெரும் ஆற்றலாக மாறினால் அது ஒரு சிதறம் சீற்றத்தை தந்து விடுகிறது. ஏன் சொல்கிறேன் என்றால், அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கட்டுப்படுத்தி மடைமாற்றி எரிமலை உமிழக்கூடிய ஆற்றலாய் இருக்கக்கூடிய இந்த நிலைகளை வெற்றிக்கான வழிகளாய் எப்படி மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி அதைத்தான் இந்த பதிவிலே உங்களுக்காக சொல்ல காத்திருக்கின்றேன். இப்போது உங்களுடைய இலக்குகளை, செயல்பாடுகளை ஆன்மீக ரீதியிலே நம்பிக்கை வைத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் எல்லாவற்றிலும் பூரண ஒழுக்கத்தை எதிர்பார்க்கும். பூரண ஒழுக்கம், ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின், செய்ய வேண்டியவற்றை சரியாக செய்தால் சிக்கல் தராத ஒரு நிலை வெற்றியை தந்துவிடும். அதற்கு உத்வேகத்தை தருவதற்கு, உள்ளிருந்து மாபெரும் ஆற்றலை தருவதற்கு, அந்த கரேஜ் தருவதற்கு இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாபெரும் கிரகம் என்று சொல்லலாம் கேது. கண்ணில் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு லென்ஸ் இருக்கிறது, அந்த லென்ஸ் வழியாக சூரிய கதிர் வரும்போது கீழே எதை வைத்தாலும் எரிந்துவிடும். அதுபோன்று ஆற்றலை குவித்து அற்புத மடைமாற்றம் செய்யக்கூடியதுதான் இந்த கேது. ஏற்கனவே ஆற்றல் இருக்கக்கூடிய இடத்துல ஆற்றலை குவித்து உள்ளிருந்து வேலை செய்ய வைக்கக்கூடிய கேது.
இந்த கேதுவை மட்டும் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால், அதாவது மைண்ட்லெஸ் என்று சொல்வார்கள், சிந்தனையே செய்யாமல் அழிவு சக்தியை வெளிப்படுத்திவிடும். யோசிக்காது, இயற்கை யோசிக்காது. நாம் செய்த தவறுக்கு இயற்கை யோசிக்காது தரக்கூடிய தண்டனை என்பது கர்ம வினை பயனை தந்து மோட்சத்தை தந்து இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு விடுதலையை தந்துவிடும், பிரிவுகளை ஏற்படுத்திவிடும். பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் என்று சொல்வார்கள். பூர்வ ஜென்ம வினை என்றாலும் சரி, இந்த ஜென்மத்திலே செய்யக்கூடிய சிறு தவறுகள் ஆகையினாலே உங்கள் வேலைகளிலே மிகப்பெரிய ஒழுக்கம் என்பது நிச்சயமாக தேவை. இந்த செவ்வாயினுடைய ஆற்றல் அப்படி, செவ்வாயினுடைய ஆற்றலோடு இந்த கேதுவினுடைய உள்ளிருந்தே மிக பிரம்மாண்டமாக மாற்றிவிடக்கூடிய அமைப்பு. அது ஆக்கமானாலும் அழிவானாலும் சரி. அதனால் கேது ஒவ்வொரு கிரகத்தோடு இணையும் போது ஒவ்வொரு தன்மையை தரும். இந்த செவ்வாய் கேது என்பது எக்ஸ்ப்ளோசிவ் எனர்ஜி, வெடித்து சிதறக்கூடிய மாபெரும் சிறப்பான ஆற்றல், போர் குணம், இவையெல்லாம் தந்துவிடக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் என்பது செயல்பாட்டிற்கான, ஆற்றலுக்கான, அதே முரண்பட்ட போராட்டத்திற்கான, போர்க்குணத்திற்கான, அதே சமயத்திலே பண்பும் பாசமும் தரக்கூடிய, அன்பும் நேசமும் அன்புக்கரமும் காப்பாற்றக்கூடிய அந்த நிலைகளையும் தரும். கேது ஒரு திடீரென்று உள்ளிருந்து ஒரு கர்ம வினை பயனை தந்துவிடும். ஏதேனும் செய்ய வேண்டிய விஷயத்தை சரியாக இப்போதோ அல்லது இதற்கு முன்போ இந்த வாழ்க்கையிலே தவறு இருந்தால் அதை சீர் செய்து கொள்வதற்கான வாய்ப்பை இழந்திருந்து மீண்டும் அதை வாய்ப்பை பெற்றாலும் மீண்டும் மீண்டும், அதாவது கவலையே படாமல், லெத்தார்ஜிக் அட்டிடியூட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, இஷ்டத்திற்கு செயல்பட்டால் அது நல்லதல்ல. இது ஒரு நல்ல தீ அல்ல, நாச தீயாய் சில நேரங்களிலே ஏற்படுத்திவிடும். எரிமலை போன்ற சீற்றத்தை ஏற்படுத்தும். சூரிய வெடிப்புகள், சோலார் பிளாஸ், சூரியனிலிருந்து வெளிப்பட்டு பூமிக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். நீருக்குள் மாபெரும் வெடிப்பு ஏற்பட்டால் அது தென்னக நிலைகளை பாதிக்கும். அதாவது சதர்ன் டைரக்ஷன்ஸிலே, பூமியினுடைய சதர்ன் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய தென்பகுதியை பாதிக்கும். ஒரு சுனாமி இரண்டாயிரத்தி நான்கிலே வந்ததல்லவா, அது போன்ற ஒரு பேராற்றல் எங்கோ எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது அந்த ஆற்றலை வேறு ஒரு இடம் உணர்ந்து மனித குலத்திலே சில அழிவுகளை தந்ததல்லவா, அது போன்ற நிலைகளுக்கு கூட காரணமாகும். விமான விபத்துக்கள், கப்பல் விபத்துக்கள் எல்லாம் திடீரென்று மனிதனுடைய சிறு சிறு தவறுகளால் தான் இது ஏற்படும். அதனால்தான் ஒழுக்கம், டிசிப்ளின் இல்லாத நிலையில ஏற்படும். படைத்தலைவர்கள், மத தலைவர்கள் இவர்களுடைய நிலைகளிலே திடீரென்று ஏதேனும் ஒரு மறைவு செய்தி, இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல், இதனால் உலகிலே சில தடுமாற்றம் எல்லாம் நிகழும். அது மட்டுமல்ல, உறவு முறைகளிலே சிக்கலை ஏற்படுத்தி தரும். அது நல்லதாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய உறவு போன்று இருக்கும், அதிலே ஒரு சிக்கல். ஏனென்றால் இந்த காலத்திலே, சமகாலத்திலே சுக்கிரனும் இந்த செவ்வாய் மற்றும் கேது இணைவும் ஒன்று ஐந்து ஐந்து ஒன்பது என்ற அந்த நிலையை ஏற்படுத்துகிறது. ஆகையினாலே ரிலேஷன்ஷிப்பில் உண்மை இருக்க வேண்டும். உண்மைக்கு அப்பாற்பட்ட உறவுகளாக இருக்கிறது. பேச்சுவார்த்தை என்று ஈடுபடுகிறீர்கள் ஒரு பிரச்சனைக்கு, அந்த பேச்சுவார்த்தை என்று ஈடுபடக்கூடிய பிரச்சனையிலே உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்தால் அழிவென்பது நிச்சயம் என்பது இதனுடைய அர்த்தம். அதற்குத்தான் இந்த ஒன்று ஐந்து என்ற இந்த நிலையில கவனம். அது மட்டுமல்லாமல் ராகுவினுடைய நேரடி பார்வையை இந்த கிரக இணைவு செவ்வாய் கேது கூட்டணி பெறுகிறது என்பது மிக முக்கியம். அதனால் எதையுமே பிரம்மாண்டமாக்கிவிடும். சாதாரண ஒரு பொறி, தீப்பொறி, அது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உமிழ்ந்து சிக்கலை தரும். அதனால் கவனம். இப்போது ரகசிய விஷயங்களில வெற்றி பெற முடியும். எந்த நிலை உங்களுடைய ஜாதகத்திலே இந்த நிலை அமைகிறதோ அதில் ரகசிய செயல்பாடுகள், திடீர் மாற்றம் இவையெல்லாம் இருக்கும். தனுசு ராசி என்பர்களை பொறுத்தவரை உங்களுடைய எல்லைகளை விரிவாக்கி வெற்றிகளை நோக்கி பயணப்படக்கூடிய காலம். பொறுமை, பேச்சில் நிதானம், குடும்ப விஷயங்களிலே கவனம், உற்றார் உற்றார் உறவினர் நண்பர்களோடு கவனமாக இருப்பது வெற்றியை தரும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் தனுசு ராசி தனுசு லக்னத்திலே இருந்தால் அல்லது லக்னம் எதுவாக இருந்தும் ராசி தனுசாக இருந்தால் அவர்களுக்கும் பொருந்தி வரும்படியாக இந்த பதிவை தந்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.